இந்து சமய அறநிலையத்துறையின்கீழ் உள்ள கோவில்களில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு மாத ஓய்வூதியம் ஆயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும் என பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு சிவாச்சாரியார்கள் உள்ளிட்டோர் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர்.
அம்மா உத்தரவின் பேரில் ஒரு கால பூஜைகள் பன்னெண்டாயிரம் திருக்கோயில்கள் மேல் நடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. பல திருக்கோயில்களில் பூஜை மணி, தட்டு, தாம்பாளம் போன்ற பூஜை சாமான்கள் இல்லாமல் இருந்தது. அதை பத்தாயிரம் திருக்கோயில்கள் ஏற்கனவே வழங்கி கொண்டு இருந்தார்கள். மேலும் இப்பொழுது பத்தாயிரம் திருக்கோயில்களுக்கு வழங்க சொல்லி உத்தரவு கொடுத்திருக்கிறார்கள். இதனால் அம்மா அவர்களுக்கு எங்களது நன்றியை தமிழகத்து முதலமைச்சர் அம்மாவுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ஒரு கால பூஜை திட்டம் பன்னெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கோயில்களில் சிறப்புடன் நடந்துபட்டு வருகிறது. மேலும் இருநூறுக்கும் மேற்பட்ட கோயில்களும் சேர்க்கப்பட்டு மிக சிறப்புற செம்மையாக நடைபெற்று வருகிறது. இந்நல திட்டங்களை உருவாக்கிய மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நீடூழி வாழ்க என்று வாழ்த்துவுடன் நன்றி. எங்கள் எங்களுடைய நன்றி.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் புரட்சித் தலைவி ஆட்சியிலே தமிழ்நாட்டில் பன்னெண்டாயிரம் கோயில்கள் ஒரு கால வைப்பு நிதியில் சீரும் சிறப்பாய் பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த பன்னெண்டாயிரம் கோயிலில் ஒரு இரநூத்தம்பது கோயில் இணைக்கப்பட்டு பல சிவாச்சாரியார்கள் பயனடைகின்றார்கள். ஆகையால் இந்த ஒரு கால வைப்பு நிதி திட்டத்தை கொண்டு வந்த அம்மா அவர்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சிவாச்சாரியர்களும் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்கள் திருக்கோயிலில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு வரப்பிரசாதமாக ஆயிரம் ரூபாய் பென்ஷன் வழங்கியுள்ளதை இன்று முதல் இரண்டாயிரமாக வழங்கியுள்ளார்கள் என்பது மகிழ்ச்சிக்குரியது. அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்.
ரூபாய் ஆயிரம் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வந்தது. தற்போது அம்மா அவர்கள் அதை ரெண்டாயிரம் ரூபாயாக மாற்றி எங்களுக்கு கொடுத்துள்ளார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருக்கோயில் பணியாளர்களுக்கு ஆயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டாயிரம் ரூபாய் உயர்த்தி கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கும் எங்கள் திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.